பிதாவுக்கும் இயேசுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென். தேவ ஆவியை அவர் பரிசுத்த ஆவியை அளவில்லாமல் கொடுத்து பிள்ளைகளை நித்திய வாழ்வு தேர்ந்தெடுக்கிறார். என்ன வாழ்வு? இந்த கொஞ்ச வாழ்வு. இந்த பழைய வானம் பழைய பூமின்றது கொஞ்ச வாழ்வு. இதில் சுகமாக இருக்க தேடுகிறார்கள். சுகமாக இருக்கக்கூடாதுன்னு சொல்ல, அதுவே தேடுதலாக அதே வாழ்வாக இருந்துடக்கூடாது இல்லையா? அதுவே இயக்கமாக இருந்தனால தான் அன்றைக்கி வந்து நிறையா அழிவு நடக்குது. பேராசை, கொலை எவ்வளோ நடக்குது. பத்தலை, அவனுக்கு 10 கம்பெனி இருந்தாலும் பத்தலை. இப்போ உலக கோடீஸ்வரரில் போய் கேட்டிங்கன்னா அவங்களாம் வந்து 20 ட்ரில்லியன், 10 ட்ரில்லியன், 30 ட்ரில்லியன் வச்சுருப்பாங்க. அவ்வளோ வச்சுருப்பாங்க. அவ்வளோ வச்சுருந்தா கூட அவங்களுக்கு என்ன இருக்காது? ஆசை பத்தாது, போதாதுன்னு என்ன இல்லை. அப்போ எல்லாருக்கும் அப்படியே ஆசை தான் போயிட்டுருக்கு. இன்றைக்கி கிறிஸ்தவங்களை கூட பாஸ்டர்ஸ், ஊழியக்காரங்க எல்லாரையும் கேட்டு, உங்களுக்கு 10 கோடி இருக்கா? இருக்குது. போதுமா? ஐயோ எப்படிங்க, இன்னும் காணிக்க நிறையா வரணும், ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு தான் ஊழியக்காரன்னு சொல்லுவாங்க. இன்னும் சபை நிறையா ஆரம்பிக்கணுங்க. எதுக்கு ஆரம்பிக்கணும்? அது நோக்கம் வேறு. அது ஏக்கம் பரலோகமாக இருந்தால் தப்பே இல்லை. ஆனால் வேறு நோக்கமாக இருந்தால் அதான் தப்பு. இங்கே வந்து டூர் போனோம்னா நம்ம சில ஊர்களுக்கு போனால், அந்த சில பாலித்தீவு போவாங்க, லட்சத்தீவு, அப்புறம் வந்து மாலத்தீவு, இந்தோனேஷியா தீவு, பல தீவுகளுக்கு போகிறாங்க. ஏன் போகிறாங்க? சுற்றுலாத்தலமாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும், கடல், இயற்கை, போட்டு இப்படிலாம் பார்த்துட்டு தான் நிறைய டூர் போகிறாங்க இல்லையா? அப்போது அவர் சொல்கிறாரு, இந்த பூமியுடைய அழகை விட அந்த பூமி எப்படி இருக்குமா? மிக அழகான பூமியா. இங்கே வெப்பமாக இருக்கும், குளிராக இருக்கும். இப்போ வடக்க போனால் குளிராக இருக்கும், தெற்க போனால் குளிராக இருக்கும், நடுவு வந்தால் வெப்பமாக இருக்குது. ஆனால் அப்படி இருக்காது. அங்கே ஒரே பிரகாசம். பிதாவுடைய பிரகாசம் எப்படி இருக்குமா? இந்த பூமி அப்படியே மூடி இருக்குமா, இரவே இல்லை. இயேசு கிறிஸ்து என்ன வருமா? ஒளி பிரகாசமாய் புறப்படுமா. ஆமென். அவர் விளக்காய் இருப்பார், அவர் பிரகாசமாக இருப்பார், பிதா பிரகாசமாக இருப்பார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அங்கே எப்படி இருப்பார்? அதான் வெளிப்பாடு சொல்கிறாரு. எங்கே சொல்கிறாரு? வெளிப்பாடு 21:23 சொல்கிறாரு. வெளிப்பாடு 21:23, நகரத்துக்கு வெளிச்சம் கொடுக்க சூரியனும் சந்திரனும் அதற்கு வேண்டுவதில்லை, தேவனுடைய மகிமையே அதை பிரகாசிப்பித்தது, ஆட்டுக்குட்டியானவர் அதற்கு விளக்கு. ஆமென், ஆமென். எவ்வளோ அழகா இருக்குமா?
ரொம்ப அழகாக இருக்குமா. நம்ம ஊழியக்காரங்க இதை பற்றி சொல்கிறாங்களா? சபைகள் சொல்லி கொடுக்குறாங்களா? அந்த ஏக்கத்தை உண்டாக்குறாங்களா? இல்லை, நம்மளே கொஞ்சம் தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த ஏக்கம் வரணும், அதை நம்பி பார்க்கணும். நமக்கு என்ன தெரியுமா, நான் செத்து போயிடுவேண்ணா, நீ சாவு வந்துடுமோ, ஐயையோ சீக்கிரம் செத்துருவனோ, இந்த எல்லாரையும் விட்டுட்டு போயிடணும் இருக்கா இல்லையா? வருதா இல்லையா? அது பாவமா இல்லையா? அது பாவமா இல்லையா? என் கடமை பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டியது கொஞ்சம் இருக்குது. ஆண்டவரே, அது என்னை வச்சு செஞ்சாலும் சரி, நீங்களே செஞ்சாலும் சரி, சில பிள்ளைகள் இருக்காங்க, அவங்களுக்கு செய்யணும், ஓகே அப்படின்னு நினைக்கலாம். உங்கள் சித்தமாக இருந்தால் என்னை எப்போ வேணாலும் கூப்பிடுங்க இல்லையா? புதிய வானம் புதிய பூமிக்கு உடனே போயிடுவோம், பழைய வானத்தில் போக மாட்டோம். நல்லா கேளுங்க, இங்கே எழுதியிருக்கையா, ஒவ்வொரு வசனமும் உங்களுக்கு புரிய மாதிரி எழுதியிருக்கிறேன்னா, இந்த பழைய வானம் பழைய பூமிக்கு தான் மகா பரிசுத்த எருசலேம் நகரம் நியாயசங்கம் முடிஞ்சோன்னு இறங்கி வரும். கல்யாண விருந்து அதுக்குள்ளே தான் நடக்கும். புதிய வானம் புதிய பூமி படைக்கலை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இறங்கி வருகிற புதிய எருசலேமுக்குள்ள எப்படி போவோமா? எப்படி போவீங்க? ஒரு கப்பலுக்குள்ளே எப்படி போவாங்க? நான் அப்படியே யோசிச்சுதான், ஏன்னா சில கப்பலில் போயிருக்கேன். எப்படி போவாங்க? கப்பலை வந்து அணைப்பான், டபான்னு தாண்டுவோம். ஆமே, எப்படி கூச்சி போவோம். போயிருக்கீங்களா யாராவது கப்பலில்? போனதில்லை. இந்தியாவில் இருக்கவங்க அதிகமாக போயிருக்க மாட்டீங்க. நாங்கள் வரோம் போட்டில் போவீங்க. ஆமாம், போட்டில் போவீங்க. ஆமாம், போட்டில் கூட நம்ம டூர் போட்டால் டக்குன்னு தாண்டுவோம். இப்போ கப்பல்லாம் அப்படியே அணைஞ்சிருக்கும், கொஞ்சம் கேப்பு கூட இருக்கும், திடீர்னு தாண்டுவோம். இப்போ இறங்கி வருகிற மகா எருசலேம் எப்படி இருக்கும்? அந்த பூமியில் அப்படியே வந்து உட்காந்துக்கிறோம். அந்த பூமியில் சிட்டியா?
நம்ம ஆவியில் எடுத்துக்கொள்ளும்போது
புதியவான புதிய பூமி தான் அந்த சிட்டி. அப்போ இறங்கி வரும்பொழுது நம்ம ஆவியில் இருப்போம். ஓகே, ஆவின்னு சொல்லி சார் எப்படி போவோம்? அதுக்குள்ள
ஆவியில தான் போகணும்.
சும்மா அப்படி இப்படி நடந்து போவோமா?
பிலிப்பு எப்படி எடுத்துக்கொள்ளப்பட்டாரோ
அதை பார்த்துட்டு எப்படி போவோம்? பாய்ந்து போவோம், தாண்டி போவோம், உற்சாகமாய் போவோம், பயந்து பாய்ந்து.
பயந்து பயந்து போவாங்க.
அப்போ ஒரு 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 நகருக்குள்ள நம்ம போகிறோம்னா எந்த மாதிரி போவோம்?
அதுக்கு போறதே பயம் வந்துட்டா
அது பூரா தங்கமாக இருக்கும். இங்கே போடுறது தங்கம், அது எல்லாமே தங்கமாக, இந்த ரோடு கீடு எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்கும். அப்போ எப்படி இருப்போம் அந்த பார்த்த உடனே? அது வரும்போது நம்ம நுழையிறதுக்கு நுழையாமல் போகிறவன் எவ்வளோ எத்தனை கோடி. அப்போ நமக்கு எப்படி இருக்கும் அந்த மனசு?
ஏக்கத்தோட
அமெரிக்கா போகிறோன்னா எப்படி இருக்கீங்க? நாளைக்கு இப்போ ஃப்ளைட்டு டிக்கெட் கொடுத்துட்டாங்க, அமெரிக்கா போகிறேன்னா எப்படி இருப்பீங்க?
தேவ
நான் அமெரிக்கா போகிறேன், வெளிநாடு போகிறேன்னு அப்படியா இருக்கிறோம்? அவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறோம். அப்போ எப்படி இருப்போம்னா பாய்ந்துடுவோம், அதை தான் தாண்டிடுவோம். அந்த உணர்வோடு போட்டிருக்கேன். Praise the Lord. அந்த புதிய அப்போ நம்ம போகிற லக்கில் புதிய வானம் புதிய பூமிக்குள்ள அது மகாநகரமாக இருக்குது. நுழையிறது விலை இலவசம், போகிறது இலவசம். அங்கே வீடு கட்டுறதுக்கு நீங்கள் வேலை செய்யும். பரலோகம் உனக்கு இலவசம் கொடுத்துருவேன், ஆனால் உன் வீடு எப்படி இருக்கணும், எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கணும், உன் கிரிக்கை இங்கே வேலை செய்யும்.
ஆமாம், நீ செய்கிற வேலையில் உன் வீடு, ஐயோ அவங்களுக்கு பங்களாவாக இருக்கு, நமக்கு கொஞ்சம் சின்ன வீடாக இருக்குது, நீ பூமியில் இருக்கும்போது ஒழுங்காக வேலை செய்யலை, போ, நீ சபையில் போய் அப்படியே உட்காந்து தூங்கிட்டே வந்துடு, நீ ஆண்டவருக்காக என்ன வேலை செஞ்ச? அப்போ பெரிய வீடு. அப்போ FSHS இருக்கவங்களுக்கு வீடெல்லாம் எப்படி இருக்கணும்? பரலோகத்தில் எல்லாம் பங்களா பங்களாவாக இருக்கணும்.
உண்மையிலே சொல்றேன், பிரம்மாண்டமா இருக்குல்ல, பிரம்மாண்டமா இருக்கும். உண்மையிலே சொல்றேன், பிரம்மாண்டமா இருக்கும்.
ஆமாம், அப்போ நிறைய கிரியை செய்யுங்க, ஆத்மா வேலையை செய்யுங்க, நற்கிரியை செய்யுங்க, சத்தியத்தை அறிவிங்க. உங்களுடைய கிரிகை பலன் அங்கே கூடி வரும், அங்கே செல்வம் கூடும்.
ஹல்லேலூயா.
இல்லாத சொன்னாங்கன்னா சந்தோஷமா ஏற்றுக்க போ, அதான் அந்த பரலோக செல்வம். அது ஒரு செல்வம். அடிச்சா உதச்சா வாங்கிக்க, அது ஒரு பரலோக செல்வம், மகிமையின் செல்வம். கொலை பண்ண பரவாயில்ல விட்டு. உயிர் மீது ஆசை வைக்கவில்லை, இறக்கவும் தயங்கவில்லை.
ஆசை வைக்கவில்லை, தயங்கவில்லை.
ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அப்ப யாருக்காக மரிக்கணும்? யாருக்காக மரிக்கணும்? இயேசுக்காக. ஒருத்தனை வெட்டியாச்சு, கொலை பண்ணியாச்சு, அதுக்கு பாத்திரவான்னா ஒரு வருஷம் 2 வருஷம் 5 வருஷம் அவங்க வந்து நம்மளை வெட்டி கொள்கிறாங்க. இப்போ பெரிய பெரிய பரிசுத்தவனா பலிக்கு பலி, பால் எடுப்பவன். இந்த சாவுகளை பற்றி சொல்லலை, இயேசுக்காக மரிக்கணும், நன்மையே செய்து இயேசுக்காக மரிக்கிறது. ஏசாயா 2:19 பூமியை தத்தளிக்க பண்ண கர்த்தர் எழும்பும்போது அவருடைய பயங்கரத்துக்கு அவருடைய மகிமைக்கு பிரதாபத்துக்கும் விலகி கன்மலைகளின் கெபிகளிலும் பூமியின் குகைகளிலும் புகுந்து கொள்வார்கள். ஆமென். மரணத்துக்கு விட பயம் எதுக்கு மேலே இருக்குமா? நல்லா கேளுங்க, இதோட முடிக்கிறேன், அடுத்த வாரம் திறந்துக்குருவோம். அவருடைய வருகையில் அவருடைய பிரகாசத்தை பார்க்க அநேகரால் முடியாது. குகைகளையும் பாறை எடுக்கலையும் ஒளிந்து கொள்வார்களாம். அவருடைய மகா பயங்கரத்துக்கு முன்னால் அவருடைய சத்தம் எப்படி இருக்குமா? இடி இடிச்சா எப்படி இருக்கீங்க வீட்டில்? இதோட 10 மடங்கு இருக்கும் இடி. எப்படி இருக்கும் அவருடைய சத்தம்? எப்படி இருக்கும்? நம்முடைய சத்தமே கொஞ்சம் இடி மாதிரி இருக்குமா? தேவனுடைய பிள்ளைகள் எழும்பி பேசும்போதே சத்தம் இடி போல இருக்கும். அவருடைய சத்தம் எப்படி இருக்குமா? மகா பயங்கரத்துக்குரிய இடி சத்தமாக இருக்குமா? இந்த பாவத்தில் இருக்கிறவங்க எப்படி இருக்கு? இப்போ இடிக்கிறதே அப்படியே ஒரு மாதிரி இருக்காங்களா இல்லையா? தூங்கும் போது எந்திரிக்கும் போது பயப்படுறவங்க என்ன செய்வாங்க தெரியுமா? ஒட்டி படுப்பாங்க, கிட்ட வந்துடுங்க. பிள்ளைங்க யாரும் தனியாக ஒரு ரூமில் இருந்தால் ஓடி வந்துடுவாங்க. பயங்கர சத்தம் வந்தால் என்ன ஆகும்? பயம் வந்துடும் இல்லையா? சின்ன குழந்தைங்க ஓகே தெரியாது. ஆண்டவர்கள் இருக்கவங்க எப்படி இருக்கணும்? இதை விட 100 மடங்கு, 10 மடங்கு, 100 மடங்கு தேவ சத்தம், எக்கால சத்தம், இடி முழக்கம் உண்டாகும் போது அவர் பேசுகிற சத்தம் மகா இடி முழக்கமாக இருக்குமா?
சத்தத்தை யாவரும்
அந்த சத்தத்தை கேட்டு சந்தோஷமாக இருக்கிறவர்கள் தான் பரலோகராஜ்யம் நுழைய முடியும்.
ஆமென்.
ஆமென். அவர் முகத்தை தரிசிப்பார்கள், அவரை நோக்கி பார்ப்பார்கள். அப்போ பாவத்தில் இருக்கிற என்ன செய்வானா? பாவத்தில் இருக்கிற ரட்சிப்படையாதவன், ரட்சிப்படைஞ்சது கூட பின்வாங்கி போனவங்க ஓடி போய் எங்க ஒளிவார்களாம், மாரடித்து போல பாரு, ஐயோ என் வாழ்க்கை இந்த நிலைமைக்கு போச்சே.
மாரடித்து புலம்புவார்கள். மாரடித்து புலம்புவார்கள்.
இதான் யார்கிட்ட போய் சொல்லணும்? இப்போ கேட்ட சத்தியை யார்கிட்ட போய் சொல்லணும்?
எல்லாருக்கும் சொல்லணும். பூமியில இருக்க யாரும்.
முதல்ல வீட்டுக்கார்ட்ட போய் சொல்லுங்க, மனைவிட்ட போய் சொல்லுங்க, ஆமென். பிள்ளைகள்கிட்ட சொல்லுங்க, சொந்த பந்தம்கிட்ட சொல்லுங்க. இதுதான் உண்மை. கேளு, வரப்போகுது. நீ 50 வருஷம் 100 வருஷத்துக்குள்ள இந்த பூமியில் எவனும் வாழ முடியாது. நான் சொல்லலை, விஞ்ஞானம் சொல்லிடுச்சு, வாழவே முடியாது. 38ல் ஒரு கல் வருதான். நான் கூட பைபிளை படிப்பேன், 8 கல் ஒரு பூமியில் 28ல் 38ல் வருதான், கன்ஃபார்மாக வருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான்.
அதான் 28ல வருதுன்னா
அதுக்கு ஏதாவது தட்டி விட்டால், ஒரு நூல் தட்டி விட்டால் அது வேறு லக்கில் போயிடும் அப்படின்னு சொல்கிறான். அதுக்காக வேலை செய்யலான்றான். சரி, எப்படியோ இருக்கட்டும், நமக்கு தேவையில்லை. நான் எதை வச்சு சொன்னேன் உங்களுக்கு? நான் இப்போ சொன்ன 50 வருஷம் 100 வருஷம் மேலே இந்த பூமியில் அதே அதிகமாக சொல்கிறேன், இருக்காதுன்னு எதை வச்சு சொல்கிறேன்?
இஸ்ரேல் தேசம்,
வசனம் தான். எதை மையப்படுத்தி
இஸ்ரேல் தேசம்
கரெக்டாக சொன்னேன், உங்களுக்கு சொல்லிட்டேன்.
புதிய
எதுவுமே காலம் தாழ்த்தாது, எதுவுமே காலம் தாழ்த்தாது, கொஞ்சம் காலம் தாழ்த்தும். 40 வருஷன்றது ஒரு நார்மல், 70 வருஷன்றது அதிகம். பைபிள் பிரகாரம் சொல்கிறேன், பைபிள் பிரகாரம் சீசு அறிவிக்கப்பட்டு 400 வருஷம் முடிஞ்சிருச்சு. 413வது வருஷம் சீசு அறிவிக்கப்பட்டு உலகம் முழுதும். 430 வருஷத்துக்கு மேலே ஒரு கோயிலே இல்லை. ஏன்னா ஆயிரம் ராஜ்யம் தான் இன்றைக்கி சபையில் போகிறாங்க. நித்திய ராஜ்யம், புதிய வானம், புதிய பூமி, மகாபரிசு எருசலேம் நகரம், இதை பற்றி பேசுறதுக்கு ஆள் இல்லை, ஊழியம் இல்லை, போயிடுச்சு, போயிட்டுருக்கு. ஆயிரம் ராஜ்யம், ஆயிரம் ராஜ்யம், ஆயிரம் ராஜ்யம். அப்போ இந்த பொய்யான உபதேசங்கள் மறையிறதுக்கு நம்ம வேலை செய்யணும். யார் வேலை செய்யணும்? அப்போ உங்கள் வீடு எப்படி இருக்கும்? இப்போயா வேலை செய்யணும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் பிரதர் வேலை செய்ய வேலை செய்ய சொன்னால் செய்ய மாட்டோம். ஐயோ பெரிய வீடாக பங்களா வீடாக இருக்கணுமே, அப்புறம் வேலை செய்வான். இது பொய்யான ஆர்வம் இல்லை, உண்மையான சொல்கிறேன். உண்மையாக நம்ம தான் செய்வோம். இன்னும் நிறையா செய்யுங்க, வேலை செய்யுங்க, தேவனுக்காக செய்வோம். ஆவியில் நிரம்புவோம். ஜபத்தில், தபத்தில், துதியில், கிரிகையில், பலனில், எல்லாவற்றிலையும் தேவன்கிட்ட கேட்டு கேட்டு செய்துக்கிட்டே இருப்போம். சந்தோஷ சமாதானத்தில் இருப்போம். உலகத்துக்காக பாரப்படுவோம். எப்பொழுதும் ஜெபிப்போம், இடைவிடா ஜெபிப்போம். பல தீமைகளை அகற்றி போடுவோம். நம்மளை எது அடிமைப்படுத்த அவை தூக்கி போடுவோம். அவைகளை தேவைக்காக பயன்படுத்துவோம். தேவன் முன்பாக எப்போவும் அமர்றோம், இருக்கிறோம், நினைத்துக்கிட்டே இருப்போம்.
முதல்ல வீட்டை மாற்றுவோம், அப்புறம் எல்லாரையும் மாற்றுவோம். Praise the Lord. Hallelujah, hallelujah.